Back to my channel. So நம்ம இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் ஹைகோர்ட் ரெக்ரூட்மெண்ட் மாவட்ட நீதிமன்றங்களில் காரிடங்கள் அப்படின்றத அறிவிச்சிருந்தாங்க. அதற்கான அப்ளிகேஷன் டேட் நேரத்தை க்ளோஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த தினத்துலேருந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்களா என்னன்றது நம்ம உயர்நீதிமன்றத்தின் ஆட்சியர் முகமை கேட்டுட்டு வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஏன்னா வெப்சைட்ஸ் அப்படின்றது கொஞ்சம் சர்வர் இஷ்யூஸாக இருக்குது. அதனால் நம்ம வந்து அதையும் கன்சிடர் பண்ணுற மாதிரி இருக்குது. நம்ம கண்டிப்பாக கேட்டுட்டு உங்களுக்கு ஏதாவது இன்ஃபர்மேஷன் இருந்ததுன்னா கண்டிப்பாக நானே நெக்ஸ்ட் வீடியோ வந்து கொடுக்குறேன். நேற்று தினமே பார்ட் 1 வந்து ஜிகே சீரிஸ் வந்து பார்த்துருந்தோம். ஸோ இந்த பார்ட் 2வில் வந்து பார்த்திங்கன்னா இம்பார்ட்டன்ட் தமிழில் வந்து தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாலையும் சரி முதன்மையான ஒரு விஷயங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுலேருந்து கேள்விகள் அப்படின்றத வருஷம் வருஷம் வந்து 2 கேள்விகள் 3 கேள்விகள் வந்து உயர்நீதிமன்றத்தினுடைய ஆட்சியர் முகமை மூலியமாக வந்து கேட்குறாங்க. அதனால் இதையும் வந்து கண்டிப்பாக ரிப்பீட்டடாக கேட்பாங்கன்றதுனால இந்த ஒரு பார்ட் நம்ம கண்டிப்பாக எடுத்து உங்களுக்காக விசுவலைஸ்டாக வந்து கொடுக்குறோம். தென் வந்து இந்த ஸ்டடி மெட்டீரியல் வேணுங்கிறவங்களும் வாட்ஸ்அப்பில் வந்து டிஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் தரேன். வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு நீங்கள் மெட்டீரியல் பை பண்ணி எக்ஸாமினேஷன் ப்ரிப்பேர் பண்ணலாம். ஸோ இந்த மெட்டீரியல் மட்டும் இல்லாமல் 30 டெஸ்ட் பேட்ச் அடங்கிய காம்போ வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணுறோம். அதே மாதிரி 45 ஆன்லைன் டெஸ்ட்டு. ஸோ 6லேருந்து 10th வரைக்கும் உள்ள 45 ஆன்லைன் டெஸ்ட் 20 டாபிக்ஸுமே வந்து ஃப்ரீயாக வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ அதையும் நீங்கள் எழுதி டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாமே நமக்கு குறைந்த அமௌண்ட்டில் வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ மெட்டீரியல் சம்மந்தமான டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். ஸோ கொஷின்ஸ்குள்ளே போகலாம். உலகத்திலேயே தமிழ் மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா மலேசியா. உலகத்திலே வந்து தமிழ் மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு மலேசியா. இந்தியாவில் கண் பார்வையற்ற முதல் IAS அதிகாரி யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரஞ்சால் பட்டீல். பிரஞ்சால் பட்டீல் தான் முதல் IAS அதிகாரி. அடுத்தது முதல் தமிழ் நாளிதழ் சுதேசிமித்திரன் டேஸ் என்பவரால் தொடங்கப்பட்டது. யாரால் துவங்கப்பட்டதுன்னா ஜி சுப்பிரமணிய ஐயரால் முதல் தமிழ் நாளிதழ் சுதேசமித்திரன் துவங்கப்பட்டது. அடுத்தது முதல் மக்கள் நீதிமன்றம் லோக் அதாலத் நடைபெற்ற மாநிலம் வந்து பார்த்திங்கன்னா குஜராத். முதல் மக்கள் நீதிமன்றம் லோக் அதாலத் நடைபெற்ற மாநிலம் குஜராத். தென்னிந்தியாவின் முதல் ரயில் பாதை எதுன்னு கேட்டிங்கன்னா ராயபுரம் டு வாலாஜாபேட். ராயபுரம் டு வாலாஜாபேட்டை வரைக்கும் முதல் ரயில் பாதை வந்து அமைச்சிருக்காங்க. அடுத்து இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர் அம்பேத்கர். ஸோ இந்த கேள்வி வந்து நடந்து முடிந்த உயர்நீதிமன்றத்தினுடைய ஆட்சியர் முகமை நடத்தின high court examination typist, xerox operator, cashier examination வந்து கேட்டிருந்தாங்க. இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர் யாருன்னு அம்பேத்கர் அவர்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தின் முதல் பெண் மருத்துவர் டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார். ஸோ முத்துலட்சுமி அம்மையார் தான் தமிழகத்தின் முதல் பெண் மருத்துவர். சிந்து சமவெளி மக்கள் முதன் முதலில் கண்டுபிடித்த உலோகம் எதுன்னு பார்த்திங்கன்னா சில்வர். ஸோ வெள்ளி. சிந்து மக்கள் முதல் முதலில் கண்டுபிடித்த உலோகம் வெள்ளி. இந்தியாவின் முதல் ஐந்தாண்டு திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? 1951. முதல் ஐந்தாண்டு திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா 1951. விடுதலை பெற்ற இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர் வந்து பார்த்த மாதிரி டாக்டர் பீம்ராவ் ராம்ஜி அம்பேத்கர் அவர்கள் தான். தமிழகத்தின் முதல் அமைச்சரவை அரசவை கவிஞர் வந்து நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார் முதல் அரசவை கவிஞர். தமிழகத்தின் முதல் பெண் மருத்துவர் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. இந்திய பெண்கள் சங்கத்தின் முதல் தலைவர் முத்துலட்சுமி ரெட்டி.
சென்னை மாநகராட்சி முதல் துணை மேயர் டாக்டர் முத்துலட்சுமி. அடுத்து சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண்மணி முத்துலட்சுமி அவர்கள். ஸோ இந்த முத்துலட்சுமி சம்மந்தமாக இருக்கிற கேள்விகளே நிறையா இருக்குது. ஸோ தமிழகத்தின் முதல் பெண் மருத்துவர் யாருன்னு கேட்டாலும் முத்துலட்சுமி அவர்கள் தான். அடுத்து இந்திய பெண்கள் சங்கத்தின் முதல் தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முத்துலட்சுமி அம்மையார் அவர்கள் தான். சென்னை மாநகராட்சியின் முதல் துணை மேயர் யாருன்னு பார்த்தீங்கன்னாலும் முத்துலட்சுமி அம்மையார் அவர்கள் தான். சட்டமேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண்மணி வந்தும் முத்துலட்சுமி அம்மையார் தான். இந்தியாவில் முதல் திருநங்கை காவல் ஆய்வாளர் என்ற பெருமையை பெற்றவர் பிரதிகா யாஷினி. ஸோ பிரதிகா யாஷினி தான் முதல் திருநங்கை பெண் காவல் ஆய்வாளர். மகசேச விருது பெற்ற முதல் இசைக்கலைஞர் யாருன்னு பார்த்தீங்கன்னா MS Subbulakshmi. Magsaysay விருது பெற்ற முதல் இசை கலைஞர் வந்து MS Subbulakshmi. இந்திய நாட்டின் முதல் பெண் ஆசிரியர் வந்து சாவித்ரிபாய் பூலே. மதுரையின் முதல் பட்டதாரி பெண் யாருன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணாம்பாள் ஜெகநாதன். மதுரையின் முதல் பட்டதாரி பெண் கிருஷ்ணாம்பாள் ஜெகநாதன். இஸ்ரோவின் தலைவராக பதவியேற்ற முதல் தமிழர் சிவன். இஸ்ரோவின் தலைவராக வந்து இஸ்ரோவுடைய தலைவராக முதல் பதவியேற்ற தமிழர் வந்து சிவன். ஐநா அவையின் முதல் பெண் தலைவர் விஜயலட்சுமி பண்டிட். ஐநா அவையின் முதல் பெண் தலைவர் வந்து விஜயலட்சுமி பண்டிட். சாகித்ய அகாடமி விருது பெற்ற முதல் பெண் எழுத்தாளர் ராஜம் கிருஷ்ணன். சாகித்ய அகாடமி விருது பெற்ற முதல் பெண் எழுத்தாளர் வந்து ராஜம் கிருஷ்ணன். தமிழின் முதல் சதுரகராதியை எழுதியவர் வந்து வீரமாமுனிவர். தமிழில் முதல் சதுரகராதியை வந்து எழுதியவர் வந்து வீரமாமுனிவர். 2015ஆம் ஆண்டு தமிழ்நாட்டின் முதல் அப்துல் கலாம் விருதை பெற்ற முதல் அறிவியல் அறிஞர் வளர்மதி. கருத்துக்களை சொல்லையும் கோட்பாட்டையும் முதன் முதலில் கூறியவர் வந்து ஜான் வீலர். கருந்துளை என்ற சொல்லையும் கோட்பாட்டையும் முதன் முதலில் கூறியவர் ஜான் வீலர். முதன் முதலில் தமிழ் மொழியில் மொழிபெயர்க்கப்பட்ட நூல் வந்து கார்டிலா. கார்டிலா என்னும் முதலில் மொழிபெயர்க்கப்பட்ட தமிழ் மொழியில் வந்து பெயர்க்கப்பட்ட ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா 1554. முதன் முதல்ல தமிழ் மொழியில் மொழிபெயர்க்கப்பட்ட நூல் வந்து கார்டிலா. கார்டிலா நூல் வந்து எப்போ மொழிபெயர்த்தாங்கன்னா 1554. பால சரஸ்வதி 7 வயதாக இருக்கும்போது முதன் முதலில் நடன அரங்கேற்றம் நிகழ்ச்சியை இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம். நிகழ்த்திய இடம் வந்து காஞ்சிபுரம். தமிழில் எழுதிய பெண்களின் முதல் முதலில் களத்திற்கு சென்று செய்திகளை திரட்டி கதை எழுதியவர் ராஜம் கிருஷ்ணன். திருவள்ளுவர் பெயரில் முதல் தமிழ் கணினி எந்த ஆண்டு வெளியிடப்பட்டது? 1983 செப்டம்பர். திருவள்ளுவர் பெயரில் முதல் கணினி எந்த நிறுவனத்தால் வெளியிடப்பட்டது? TCM data products. தேனாம்பேட்டையில் உள்ள அலுவலகத்துக்கும் தலைமைச் செயலகத்துக்கும் கோப்புகளையும் செய்திகளையும் பரிமாறிக்கொண்ட முதல் நேர்வழி கணினி திருவள்ளுவர் கணினி. இந்திய காற்றாலை உற்பத்தியில் இந்திய காற்றாலை உற்பத்தியில் தமிழகத்தின் இடம் முதலிடம். புலம்பெயர்ந்த தமிழர்கள் பற்றிய முதல் புதினம் வந்து புயலிலே ஒரு தோணி. கண்ணதாசனின் முதல் பாடல் வந்து பார்த்திங்கன்னா கலங்கா திருமணமே 1949ஆம் ஆண்டு வெளியிட்டிருக்காரு. அடுத்து தமிழின் முதல் அகராதி வந்து சதுர அகராதி. மணிமேகலையின் முதல் காதை விழாவரை காதை. இந்தியாவில் கண்டெடுக்கப்பட்ட முதல் கல்லாயுதம் எங்கு கண்டுபிடிக்கப்பட்டதுன்னா பல்லாவரத்தில் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. கிபி 1863ஆம் ஆண்டு பல்லாவரத்தில் யாரால் முதல் கல்லாயுதம் கண்டெடுக்கப்பட்டதுன்னா ராபர்ட் ப்ரூஸ்புட். செஸ்டர் கால்சன் எதனை கொண்டு முதல் ஒளிப்படியை எடுத்தார் வந்து பார்த்திங்கன்னா கந்தகம் தடவிய துத்தநாக தட்டை கொண்டு. தமிழில் கிடைக்கப்பெற்ற முதல் இலக்கண நூல் தொல்காப்பியம். பிற்காலத்தில் தோன்றிய பல இலக்கண நூல்களுக்கு முதல் முதலாக அமைந்த நூல் வந்து தொல்காப்பியம். இந்தியாவின் முதல் செயற்கைக்கோள் ஆரியப்பட்டா. ரஷ்யா உள்ளிட்ட பல நாடுகள் எந்த ஆண்டு முதல் செயற்கைக்கோள்களை ஏவியுள்ளன பார்த்தீங்கன்னா 1957. 2012ஆம் ஆண்டு உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்ட முதல் ரேடார் இமேஜிங் செயற்கைக்கோள் ரிஸ்டா 1 திட்டத்தின் இயக்குநராக பணியாற்றியவர் வளர்மதி. இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் என்று பெருமைக்கு உரியது திருவனந்தபுரம் நடுவண் நூலகம். விருத்தப்பாக்களால் இயற்றப்பட்ட முதல் காப்பியம் சீவக சிந்தாமணி. இந்தியாவின் முதல் ஆயக்க ஆடை பூங்கா வந்து நேதாஜி ஆயக்க ஆடை பூங்கா திருப்பூரில் இருக்குது. அச்சில் வெளிவந்த அம்பேத்கர் முதல் நூல் வந்து இந்தியாவின் சாதிகளின் தோற்றமும் வளர்ச்சியும். லண்டனின் முதல் வட்டமேசை மாநாடு நடைபெற்ற இடம் 1930. நடைபெற்ற ஆண்டு வந்து 1930. அம்பேத்கருடனான இணைந்து வட்டமேசை மாநாடு கலந்து கொண்ட தமிழர் வந்து ராவ் பகதூர் சாஸ்திரி, இரட்டைமலை சீனிவாசன். மனிதனின் முதல் இருப்பிடம் வந்து காடு. தமிழ் நூல்களில் திரு என்னும் அடைமொழியோடு வருகின்ற முதல் நூல் திருக்குறள். 4000 திவ்ய பிரபந்தத்தில் உள்ள முதல் திருவந்தாதியை பாடியவர் பொய்கையாழ்வார். தமிழின் முதல் காப்பியம் சிலப்பதிகாரம். உலகின் முதல் விஞ்ஞானிகள் என்று யாரை அப்துல் கலாம் குறிப்பிடுகிறார்? குழந்தைகள். இந்தியாவிற்கு அறிவியலுக்கான முதல் நோபல் பரிசை பெற்றுத்தந்தவர் சர் CV Raman. நியூட்ரானின் முதல் உண்மையை சித்திரத்தை பரிசுத்த வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோ யூடர்ஸ். தமிழ்நாட்டின் முதல் கவியரங்கம் எழில் என்ற தலைப்பில் எங்கு நடைபெற்றது? திருச்சி வானொலி நிலையத்தில். தமிழில் எழுதப்பட்ட முதல் தர்க்க நூல் வந்து நீலகேசி. முதல் மரபணு பொறியியல் தொழில்நுட்ப செயற்கை மனித இன்சுலின் 1978 பயன்படுத்தி உருவாக்கப்பட்டது பாக்டீரியா. தம் முதல் படத்திற்கே தேசிய விருது பெற்ற முதல் இந்திய இசையமைப்பாளர் வந்து AR Rahman. Golden Globe விருது பெற்ற முதல் இந்தியர் AR Rahman. தமிழ்நாட்டில் எழுதப்பட்ட முதல் இரு காப்பியங்கள் சிலப்பதிகாரம், மணிமேகலை. தமிழின் முதல் பா வடிவ நாடக நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா மனோன்மணியம். முதல் பன்னாட்டு சாலை அமைப்பு எங்கு நடைபெற்றதுன்னா பாரிஸ் நகரில் 1909ஆம் ஆண்டு. சென்னை மாகாணத்தின் முதல் தலைவர் எலியோன்.
இந்தியாவினுடைய முதல் பொது நூலகம் வந்து கன்னிமாரா நூலகம். 1865இல் தென்னிந்தியாவின் முதல் தொடர்வண்டி நிலையம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ராயபுரம். ஹிட்லரை விமர்சித்து வந்த முதல் படம் த கிரெடிட் டிக்டேட். அடுத்து வந்து மயிலை சீனி வெங்கடசாமி முதல் நூல் வந்து கிறித்தவமும் தமிழும். கவின் கலைகள் குறித்து வெளிவந்த முதன்மையான நூல் வந்து தமிழர் வாழ்த்த அழகு கலைகள். ராட்சணிய யாத்ரிகம் முதல் பதிப்பக எந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா 1894ஆம் ஆண்டு மே திங்கள். ஸோ நம்ம வந்து இதில் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ்லாம் வந்து பார்த்துருக்கோம். தொடர்ந்து நம்ம சேனலில் அடுத்தடுத்த வீடியோவில் வந்து இம்பார்ட்டண்ட்டான கொஷின்ஸ் வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். தொடர்ந்து சேனலையும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். மெட்டீரியல் வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் தரேன், டீட்டெயில்ஸ் பார்த்துட்டு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.